ஹலோ நண்பா, welcome back to Happy Traders Zone. நம்ம சேனல்ல ஐபிஓ, மியூச்சுவல் ஃபண்ட், ஷேர்ஸ் மற்றும் stock investment and stock trading பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் எல்லாமே வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற முதல் 1000 வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோ வந்து உங்ககிட்ட வந்து நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கும் அதை வந்து பார்க்கணும்னு ஆசையாக இருந்ததுன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பராக இணையுங்க. நம்மளுடைய சேனலில் ஐபிஓ அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றின எல்லா வீடியோவுமே நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ முடிய போகிற ஐபிஓ, நாளைக்கு முடிய போகிற ஐபிஓ பற்றியுமே எல்லா வீடியோவுமே இருக்குது. நீங்கள் எந்த வீடியோவும் பார்க்கலனாக்கா பாருங்க. எல்லாமே வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ நான் அப்ளை பண்ணுறேனா இல்லையான்றதுமே வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். உடனே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களா இல்லையான்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்ளை பண்ணலாமா வேணாமான்றதுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் நம்மளுடைய சேனலில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே வந்து டிஸ்க்ளைமர் அப்ளைட். இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களோட எஜுகேஷனல் பர்பஸ்க்காக என்னுடைய லேர்னிங்ஸை மட்டும் தான் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலுமே வந்து உங்களுடைய செபி ரிஜிஸ்டர்டு அனலிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு நம்மளோட வீடியோ என்ன அப்படின்னாக்கா நிஃப்டியில வந்து நான் வந்து 150 பாயிண்ட் கிட்ட வந்து மூவை வந்து நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பேச போறோம். அதில் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து பண்ணால் கரெக்டாக இருக்குமா, இல்லை ஃபியூச்சர்ஸ் பண்ணலாமா? ஸோ இன்கேஸ் வந்து அந்த பர்ஃபெக்டான ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டை வந்து நான் வந்து எது மூலியமா இது பண்ணேன், ஃபண்டமெண்டலாக நான் வந்து ஃபைண்ட் பண்ணனா இல்லை டெக்னிக்கல் மூலியமா பண்ணனா, அப்படி டெக்னிக்கலில் பண்ணேன் அப்படின்னாக்கா என்னென்ன கண்டிஷன், என்னென்ன டெக்னிக்கலில் பண்ணேன், இல்லை ஃபண்டமெண்டலில் பண்ணேன் அப்படின்னாக்கா என்னென்ன ஆஸ்பெக்ட் வச்சு நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டெலிகிராம் சேனல் வந்து இருக்குது. இந்த டெலிகிராம் சேனலில் தான் வந்து நான் என்னுடைய போஸ்ட் எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து ஜூலை 28ஆம் தேதி, அதாவது 3 நாளைக்கு முன்னாடி நம்மளுடைய நிஃப்டியை பார்த்தீங்கன்னா நான் ஒரு லெவல் வந்து ஒன்று கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெலிகிராம் சேனல். இந்த சேனலில் நான் எதனா எடிட் பண்ணேன் இல்லை எதனா நான் மாற்றி வந்து இப்போ சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னாக்கா இங்கே வந்து நமக்கு எடிட்டட்னு வரும். இந்த கண்டென்ட் வந்து எதுவுமே எடிட் பண்ணாத கண்டென்ட்டு. நம்ம இது வந்து லைவ் மார்க்கெட் அனலைசிஸில் வந்து 9:26க்கு வந்து நான் வந்து ஒரு சார்ட் அனலைஸ் பண்ணி வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிஃப்டி வந்து நிஃப்டி 50யோட இண்டெக்ஸ் சார்ட்டை எடுத்துட்டு நம்ம வந்து 9:26க்கு ஜூலை 28 காலையில் 9:26க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே ஸோ இந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு ஹார்மோனிக் ஜோன், நம்ம வந்து ஒரு ஹார்மோனிக் ஜோனை வந்து இங்கே வந்து வரைஞ்சிருந்தோம். வரைஞ்சி இது வந்து 9:26க்கு நம்ம வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வரையும் போது கிட்டத்தட்ட வந்து 24,755 பாயிண்ட் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது நிஃப்டி. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரிவர்சல் சைனுமே கொடுத்துட்டு நிஃப்டி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ நம்ம வந்து கரெக்டாக இங்கே வந்து ஸோ லோயர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு ஹார்மோனிக் பேட்டர்ன் வந்து இருக்கிறத வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஃபைண்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நம்ம என்னோட இண்டிவிஜுவல் ட்ரேட் எடுக்க வேண்டிய டிசிஷன்ஸ் எல்லாம் நான் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து இந்த சார்ட் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால வந்து பாயிண்ட் வந்து இந்த ஜோனில் இல்லாமல் கொஞ்சம் மேலே இருக்கும் லைட்டாக. ஸோ மொத்தம் நம்ம பரவாயில்ல, பட் இருந்தாலும் இந்த சேனலில் நம்ம இதை போஸ்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து 24,785 கிட்ட இந்த பாயிண்ட் இருந்தது. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ இது வந்து நான் லோயர் டைம் ஃப்ரேமில் போட்டிருந்தேன் 5 மினிட்ஸ் சார்ட்டை வச்சுட்டு. ஸோ 5 மினிட்ஸ் சார்ட்டில் வந்து நமக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் போட்டிருந்தேன். இந்த 5 மினிட்ஸ் சார்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து மூணாவது கேண்டில். மூணாவது கேண்டில் வந்து அதே நான் சொன்ன 24,785 86ன்ற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து என்ன சொன்னாக்கா, இப்போ வந்து நம்மளுடைய ஹார்மோனிக்குக்கான மேஜிக்கை பாருங்கன்ற மாதிரி நம்மளோட லைவ் மார்க்கெட்டில் தான் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய வழக்கம் போல் நம்ம என்னென்ன நியூஸ் வரும் அப்படின்றத பற்றிலாம் நியூஸ் போட்டோம். யூஸ்வலாக நம்ம சேனலில் நம்ம வந்து ஐபிஓ பற்றின டீட்டெயில்ஸுமே நான் இங்கே தான் போட்டுட்ருக்கேன். அண்ட் நான் அந்த ஐபிஓவில் அப்ளை பண்ணுறேனா இல்லையா, ப்ளஸ் வந்து அலாட்மெண்ட் வந்து வருதா இல்லையான்றதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வந்து நம்மளோட மார்க்கெட் பற்றின லைவ் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னாக்கா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் சேனலில். இதில் தான் வந்து நான் வந்து குயிக் அப்டேட்ஸ் எல்லாமே இதில் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வீடியோ போடணும்னாக்கா எண்ட் ஆஃப் டே வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால நீங்கள் இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மணி வந்து 9:36. அப்போ வந்து நம்ம வந்து அடுத்த ஒரு போஸ்ட் வந்து இந்த குரூப்பில் போட்டிருந்தோம். ஸோ இந்த குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னாக்கா, நிஃப்டி வந்து 24,700 சாரி 24,000 நம்ம எவ்வளோல பார்த்துருந்தோம், 24,000 இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம பேசிட்டு இருக்கும்போது 24,785. ஆனால் நம்ம போட்ட ஜோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 24,750லேயே நம்ம ஜோன் போட்டுட்டோம். ஆனால் 85ல இருக்கும்போது தான் நம்ம வந்து அனுப்பியிருந்தோம். 750 785 அந்த ரேஞ்சில் இருந்துட்டு ஸோ மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னாக்கா 854 கிட்டத்தட்ட. ஸோ 100 பாயிண்ட் வந்து எக்ஸாக்டாக வந்து 10 நிமிஷத்துல வந்து மொமெண்டம் வந்து கொடுத்ததுக்கு. ஆனால் இதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய என்ட்ரி ஜோன் வந்து ஆக்சுவலாக இது நம்ம ரூல் படி சொல்லக்கூடாது. பட் ஆனால் நம்மளுடைய ரிவர்சல் ஜோன் வந்து ஸோ இந்த இடத்துல இருக்குன்ற மாதிரி நம்ம வந்து இது பண்ணியிருந்தோம், ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 750லேருந்து 730 740 அந்த ரேஞ்சில் இருந்து ஸோ 850 கிட்ட போயிருந்தது. 10 நிமிஷத்துல 100 பாயிண்ட்டுக்கு மேலே அப்பா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 60 பாயிண்ட் ரேலின்ற மாதிரி போட்டிருந்தேன் நான். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து ஒரு 1 ஹவர் கிட்ட ரன் ஆயிடுச்சு மார்க்கெட்டு. ரன் ஆனதுக்கு அப்புறமா 10:29க்கு அன்றைக்கே நான் போட்டிருக்கேன். என்ன போட்டிருந்தேன் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி மார்க்கெட் வந்து 24,887 கிட்டத்தட்ட நம்மளுடைய ஜோன்ல இருந்து 150 பாயிண்ட் கிட்ட வந்து மேலே போயிருந்தது நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9:26ல இருந்து 10:29 கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் 5 நிமிஷத்துலேயே வந்து இந்த 150 பாயிண்ட் வந்து கேப்சர் பண்ண முடிஞ்சது. இது வந்து எக்ஸாக்டா எது மூலியமா நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஹார்மோனிக்ஸ் ஜோனை வச்சு தான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்டு வரோம். அண்ட் நம்மளோட இதுக்கப்புறம் நம்ம எல்லா ஹார்மோனிக்ஸ் லெவல்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து டெக்னிக்கல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா, அப்படி நீங்கள் வந்து டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஸோ எந்த டெக்னிக்கல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்றதை நம்ம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் ஹார்மோனிக்ஸ் பற்றின உங்களுடைய அபிப்பிராயம் எதனாச்சும் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அண்ட் ஹார்மோனிக்ஸ் பற்றி நீங்கள் இதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் சார்ட் இந்த மாதிரி வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சார்ட்ஸ் எதனாச்சும் ஷேர் பண்ணணும் அப்படின்னாலும் வந்து சொல்லுங்கள். அண்ட் நான் போடுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய நாலேஜை நான் வந்து எஜுகேஷனல் கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் போடுறேன். இதை பேஸ் பண்ணி யாரும் ட்ரேட் எடுக்காதீங்க. நீங்கள் ஆனால் இதை வந்து பார்த்துட்டு இதோடைய அக்யூரசி எப்படி இருக்குன்றதை மட்டும் பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லக்கூடாது, நீங்களே பாருங்க. பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரியும் அக்யூரசி. நான் ரீசெண்ட் டேஸில் இதை இது பண்ண ஆரம்பிச்சதுல இருந்தே வந்து அக்யூரசி வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. For the rising market and falling market எல்லா மார்க்கெட்டுக்குமே வந்து அக்யூரசி நல்லா தான் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்த நாளான ஜூலை 29 நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து எஸ்ஐபியில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்றதை பற்றி ஒரு இது மாதிரி போட்டிருந்தேன் நான். அதுவுமே பாருங்க, ஜூலை 29 சார்ட்டை பார்த்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அங்கே ஒரு 150 பாயிண்ட் கிட்ட நம்ம கவர் பண்ணியிருப்போம். அந்த 150 பாயிண்ட்டை பற்றி நான் வந்து இன்னொரு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணுறேன் ஜூலை 29ஆம் தேதிக்கு. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான் நண்பர்களே. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனாக்கா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவையும் லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.